Hi, praise the Lord. எனக்கு ஒரு கமெண்ட் வந்திருந்து, பொட்டைக்கோழி கூவி நேரம் விடிய போகிறதில்ல. இப்போல்லாம் சில பொட்டைகளும் ஊழியம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பெண்களும் ஊழியம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காசுக்காக சுற்றிட்டு நடக்கிறாங்கன்னு. ஊழியம் பண்ணுறவங்களுக்கு தெரியும் ஊழியத்தில் என்ன வருமானம் வருது அப்படின்னு. ஆரம்ப ஊழியத்தில் எவ்வளோ நாட்கள் கை காசை போட்டு ஆண்டவருக்காக செய்கிறோம், ஒரு பலனும் இல்லாமல் வந்து வீட்டில் உட்காந்துருக்குறோன்னு நிறைய ஊழியக்காரங்களுக்கு தெரியும். ஆண்டவருக்காக யாருமே ஆதாயத்துக்காக ஊழியத்தை செய்கிறதில்ல. ஒருவேளை ஒரு சில பேர் இருக்கலாமா இருக்கலாம், ஆனால் எல்லாரும் அப்படி கிடையாது. ஆதாயத்திற்காக இல்லை, தேவனுடைய அழைப்பை நிறைவேற்றுறதுக்காக தான் ஊழியத்தை செய்கிறோம். இப்போ உலக வேலையை செய்கிறவங்க கூட உலகத்தில் உள்ள வேலைக்கு போகிறாங்க, ஆஃபீஸ் போகிறாங்க, கம்பெனி போகிறாங்க, வந்து என்ன பண்ணிடலாம், அவங்க வந்து வீட்டில் ரெஸ்ட் எடுக்கலாம். ஆனால் ஊழியம் பண்ணுறவங்க, உண்மையான ஊழியம் பண்ணுறவங்க பகல் நேரத்தில் ஆண்டவருடைய ஊழியத்தை நிறைவேற்றுறதுக்கு வெளியில் போனாலும், அல்லது ராத்திரியில் ஆண்டவருடைய ஊழியத்தை நிறைவேற்றுறதுக்கு வெளியே போனாலும், அவங்க வீட்டில் வந்து ரெஸ்ட் எடுக்கிறத விட உண்மையாய் ஊழியம் செய்கிறவர்கள் தெய்வ பாதத்தில் இருக்கிற நேரம் தான் அதிகமாக இருக்கும். எத்தனையோ உறக்கங்களையும் எத்தனையோ தங்களுடைய சுய காரியங்களையும் தியாகம் பண்ணி தான் ஆண்டவருக்கான ஊழியத்தை செய்கிறோம். இதில் ஆண்களுக்கு தனி, பெண்களுக்கு தனி அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை. என்ன கேட்டால் பெண்கள் தான் கொஞ்சம் அதிகமாக ஊழிய பாதையில் இருக்கிறவங்க கஷ்டப்படுவாங்க. ஏன்னா ஒரு ஆண் அப்படின்னு சொன்னப்போ அவங்க சபை மினிஸ்ட்ரி ஏதோ ஒரு ஊழியம் பண்ணுறாங்கன்னா ஊழியத்தையும் ஜெபத்தையும் பார்த்துக்கிட்டா போதும். ஆனால் ஒரு பெண் அப்படிங்கிற பட்சத்தில் வீட்டு வேலைகள், பிள்ளைகளுடைய காரியங்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் ஊழியம், தேவ பாதத்தில் இருக்கிற ஆவிக்குரிய காரியங்கள் எல்லாத்தையுமே பார்த்துட்டு தான் ஊழியத்தை செய்கிறோம். ஆதாயத்துக்காக இல்லை, ஆண்டவர் எங்கள் மேலே வச்ச அழைப்புக்காகவும் நாங்கள் அவர் மேலே வச்சிருக்கிற ஒரு வாஞ்சை, நம்மளுக்காக மரிச்சாரே, நம்மளுக்காக எவ்வளவோ தியாகங்கள் செஞ்சாரே, அவருக்காக நம்மளால் முடிஞ்ச சின்ன ஊழியத்தை செய்யலாமே அப்படிங்கிறதுக்காக செய்கிறோம். ஒருத்தங்களுக்காக ஜெபம் பண்ண போகிறோம்னா அவங்க வீட்டில் போய் நம்ம ஜெபிக்கிறது ஒரு 10 நிமிஷமாக இருக்கலாம். அவங்களுடைய விடுதலைக்காக நாங்கள் ஜெபிக்கிறது ஒரு 1/4 மணி நேரமாக இருக்கலாம், அது ஒரு அரை மணி நேரமாக இருக்கலாம். ஆனால் அவங்க எவ்வளோ கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? 50, 100 இப்படி ட்ரீட் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. ஆனால் எந்த ஊழியக்காரங்களும் ஆண்டவருக்கு உண்மையாக நிற்கிற யாருமே அதை வாங்கிக்கிட்டு முறுமுறுத்துட்டு வர மாட்டாங்க. உண்மையாக ஊழியம் செய்கிறவங்க கொடுக்குறத சந்தோஷத்தோடு தான் வாங்கிட்டு வருவோம். அதுக்காக இப்போ ஒரு குடும்பத்துக்கு ஒரு விடுதலைக்காக ஒரு ஊழியக்காரங்க ஜெபிக்கிறாங்க அப்படின்னா அவங்க வீட்டில் வந்து உட்கார்ந்து அதே குடும்பத்துக்காக மறுபடியும் ஆண்டவருடைய சமூகத்தில் போராடுவாங்க. ஆண்டவரே, அந்த குடும்பங்களை விடுதலையாக்கி அந்த ஆத்துமாக்களை உமக்கு சொந்தமாக்கும், அவங்க குடும்பம் சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு இந்த ஊழியக்காரங்க எல்லாமே வீட்டில் ஜெபிக்கிறவங்கள தான் இருப்பாங்க. அதனால் தெரியாமல் தேவையில்லாமல் எதுவுமே பேசாதீங்க. ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிறது ஆணோ பெண்ணோ ஒரே ஒன்று, ஆண்டவருக்கு உண்மையாக இருக்கணும், ஆத்துமா ஆதாயம் செய்யணும், பண ஆசை இல்லாமல் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யணும், அவ்வளோதான். யாரையும் காயப்படுத்தாதீங்க, கஷ்டப்படுத்தாதீங்க. சூழ்நிலையில் இருந்து பார்த்தா மட்டும்தான் அவர்களுடைய சுச்சுவேஷன் தெரியுமே தவிர வெளியிலேருந்து பார்க்குற, அதாவது ஒரு நெருப்புக்குள்ளாடி இருக்கிறவனுக்கு தான் அந்த நெருப்போட வேதனை எப்படின்னு தெரியும். வெளியில் இருக்கிறவனுக்கு அதனோட வலி எப்படி இருக்கு ஜஸ்ட்டு பார்க்கலாம், தீயில இருக்குது அப்படின்னு சொல்லலாமே தவிர அதனுடைய வலியை அவனால் உணர முடியாது. ஊழியக்காரர்களை, கர்த்தருக்காக ஊழியம் செய்கிறவர்களை தயவு செய்து கஷ்டப்படுத்தாதீங்க. பணத்துக்காக செய்கிறாங்க அப்படின்னு சொல்லாதீங்க. பெண்கள் ஊழியம் செய்யலாம் ஆண்டவருக்காக. வைராக்கியமாய் உலகத்தை கலக்கின பெண் ஊழியர்கள் இன்றைக்கும் நம்முடைய தேசத்தில் இருக்க தான் செய்கிறாங்க. இந்த மாதிரி பழமையான எண்ணங்களை விட்டு வெளியில் வர்றதுக்கு பாருங்கள். ஆமென்.